ஒரு பத்து வருஷ பழக்கம் நிறைய உங்களுக்காக வந்து பாடுபடுற கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு முப்பத்தஞ்சு வருஷமாக பாடுபடுற அந்த அம்மாவுக்கு நான் உண்மையிலேயே வணங்குறேன் எப்போவுமே என் இதயத்தில் ஒருத்த தனி இடம் அவங்களுக்கு இருக்குது அவங்க என்னை புள்ள புள்ள என் ப என் பையன் அப்படின்னு அழைக்கும் போது அந்த அம்மாவுக்கு வந்து நான் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன் உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு இத்தனை வருஷம் பாடுபட்டு ஒரு அம்மா வந்து இன்றைக்கி நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நான் இந்த நிகழ்ச்சி மிஸ் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு நான் எத்தனையோ நிகழ்ச்சி போயிருக்கேன் கலை நிகழ்ச்சி போ போக மாட்டேன் ஆனால் எத்தனையோ நடிகர் சங்கம் நிக நிகழ்ச்சிகள் அந்த மாதிரி போவேன் பட் இது என்னமோ தெர தெலம் மனசு நிறைஞ்சி இருக்குது உங்களை சந்தோ உங்க பார்த்ததில் இது பொதுவாக வந்து இப்போது இதோ இந்த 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 இன்விடேஷன்லேயே வந்து திரு விஷால் திரு பொன்முடியா திரு ஷேக் அப்துல் ரஹமான் அப்படின்னு திருவுன்றது அவங்க மரியாதை கொடுத்து போடுறாங்க ஆனால் உங்கள் பேர்லேயே வந்து மரியாதை இருக்குது திருநங்கை யாரோது திருநங்கைன்னு சொன்னால் நீங்கள் பெருமைப்படுங்க உங்களுக்கு மரியாதை முதல்ல அந்த உங்கள் பேர்லேயே மரியாதை இருக்குது எங்களுக்கெல்லாம் வந்து இப்போ தனியாக எழுதணும் உங்களுக்கு உங்கள் பேர்லேயே வந்து மரியாதை இருக்குது நான் என்றைக்குமே ஒரு விஷயம் நான் நூரியமாக சொல்லுவேன் திருநங்கைகளுக்கு நான் என் எப்பவுமே நிறைய விஷயங்கள் பா பண்ணிகிட்டு இருக்கோம் அறக்கட்டளை சார்பாக நிறைய விஷயங்கள் பா பண்ணுறோம் நான் திருநங்கைகளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும் போது ஒன்றும் இல்லைப்பா நீ நீ இங்கிட்டு வர முடியுமா இந்த இந்த நிகழ்ச்சிக்குன்னு கண்டிப்பாக வரமான்னு சொல்லி கார் எடுத்து கிளம்பி வந்துட்டேன் எல்லாம் ப்ரோக்ராமும் விட்டுட்டு நீங்கள் எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் ஃப்யூச்சரில் வந்து உங்கள் சார்பாக ஒருத்தர் எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு உங்கள் சார்பாக சட்டசபையில் உக்காணும் அதுதான் என்னோடய ஆசை ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்கள் உங்களுக்கு குரல் கொடுக்க கொடுக்குற ஒரு நபர் அசம்பிளி எலெக்ஷனில் ஜெயிச்சு அசம்பிளியில் உட்காரணுன்றது என்னோடய என்னோடய ஆசை எல்லோரும் வந்து பயங்கரமாக ட்ரெஸ் ட்ரெஸ் பண்ண அவர் வெறும் ஒரு சட்ட பேண்ட் போட்டு வந்துட்டேன் ஆனால் இங்கிட்ட ஒவ்வொரு அழகியை பார்க்கும்போது அதுவும் அங்கிட்ட இருக்காங்க பாருங்க வெக்கப்படுறாங்க பாருங்க அவங்கள நான் கடத்திட்டேன்னா ஒரு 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 படமே எடுத்துடலான்னு நினைக்கிறேன் ரொம்ப அழகாக இருக்காங்க ஒவ்வொருத்தரும் இங்கிட்டு எல்லாரும் வந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு ஒரு அம்மா வந்து அந்த ஜுவல்லரி இப்போ அதான் சொன்னேன் இப்போ எவ்வளோ நேரம் ஆச்சு ரெடி ஆகிறதுக்கு அப்படின்னு கேட்டேன் ஏன்னா ஒவ்வொருத்தரும் ரொம்ப அழகாக நீங்கள் நீங்கள் வந்து உங்கள் உங்கள் மனசுலே அழகு இருக்குது நீங்கள் மேக்கப்பெல்லாம் போடணும்னு அவசியமே இல்லை அங்கிட்டு பாருங்கள் வெள்ளை ஒயிட் ஏஞ்சல் ஒயிட் ஏஞ்சில் உக்காந்துருக்காங்க பாருங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து இப்படி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் ஒன்று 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 மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த சமுதாயத்தில் விஷாலன்னு ஒரு ஒரு சகோதரன் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் என்றைக்குமே யாருக்கிட்டையும் வேணாலும் பெருமையாக சொல்லி நான் என்றைக்குமே உங்களுக்கு ஐ ஆம் ஜஸ்ட் ஒன் ஃபோ ஃபோன் கால் அவே ஒரு ஃபோன் பண் நூறியம்மை ஃபோன் பண்ணிடுச்சுன்னா நான் வந்து உங்களுக்காக நான் வந்து இப்போ ஏதோ ஏதோ ஒன்று செய்யணுன்னு தோணுது ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக நூறியம்மாவோட ஒரு சேர்ந்து பண்ணுவோம் லவ் யூ ஆல் ஐ லவ் யூ நான் ஒவ்வொருத்தருக்கு இதோ அங்கிட்ட ஒரு ப்ளூ ப்ளூ ஏஞ்சல் இருக்குங்கப்பா தேங்க் யூ நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது லவ் யூ ஆல் காட் பிளெஸ் யூ நீங்கள் எப்பவுமே தலை நிமிர்ந்து இந்த சமுதாயத்தில் வாழணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் ரொம்ப நன்றி என்னை கூப்பிட்டதுக்கு போய் அப்பா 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 அம்மா கிட்டே சொல் சொல்ல போகிறேன் எப்பவுமே கலந்து க ஒரு நிக நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது கேட்பாங்க எப்படி இருக்குதுன்னு நான் வண்டியில் போகும்போதே ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன் நீங்கள் நல்லா யூ யு ஆல் மேட் மை டே இன்றைய நாள் வந்து என் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான நாளாக நீங்கள் அமைச்சு கொடுத்தது வந்து எனக்கு பெருமையாக இருக்குது சந்தோஷமாக இருங்க நல்லா இருங்க சிரித்த முகத்தோடு இப்போ எப்படி சிரிக்கிறீங்களோ அதே மாதிரி சிரித்த முகத்தோடு நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் எங்கள் அம்மா இங்கிட்ட இருக்காங்க எங்கள் அம்மா வந்து எப்பவுமே ஒரு க கட்டி ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங்கு இருக்கும் ஏன்னா மனசா ஏன்னா என்ன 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 ஒரு பிள்ளையாக தான் பார்க்குறாங்க அது ஒரு பாக்கியம் எனக்கு ஸோ உங்களுக்காக நான் திரும்பவும் சொல்கிறேன் உங்களுக்காக ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு நீங்கள் உங்கள் குடும்பத்தில் சொல்லுங்கள் எப்போவுமே தலை நிமிந்து இருங்க இந்த சமுதாயத்தில் போய் சொல்லுங்கள் விஷால விஷால என்னோடய சகோதரன் இருக்கான் அப்படின்னு சொல்லுங்கள் சென்னையில் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஒரே ஒரு கோரிக்கை நீங்க குடும்பத்துல போய் சொல்லு இந்த அண்ணன் தைரியமா சொன்னீங்க உங்ககிட்ட ஒரு வேடுங்கோல் வைக்கிறேன் வருங்காலத்துல அந்த நடிகர் சங்கத்துல திருநங்கைகள் உறுப்பினர்கள் நீங்க கொண்டு வரணும் எங்க திருநங்கை மக்களும் சாதாரண ஒரு ஆண் பெண் போல அந்த நடிகர் சங்கத்துல எப்பவுமே கூட விளங்கணும் எங்களோட கோரிக்கை அந்த வேண்டுதல் மட்டும் உங்களுக்கு இங்கு உங்கள் நீங்கள் எல்லாேரும் வந்துடுங்க அதுக்கப்புறம் அதான் நான் சொன்னேன்ல பில்டிங் கட்டுறது கட்டினதுக்கப்புறம் என் கல்யாணம் ஒன்று அதுக்கும் நான் வந்து உங்களுக்கு நான் தனிப்பட்ட முறையில் எல்லாருக்கும் வந்து இன்விடேஷன் கொடுக்குறேன் வந்து வாழ்த்துங்க தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ ஸோ மச் ஆரி அண்ணா தேங்க் யூ ஸோ மச் வை சார் Green Park Coaching Center. All into your first rank. 720 out of 720. Number of students joined MVBUS in 2024, 951. Green Park Coaching Center.